மதுரை ஆதீனம் உள்ளே உட்கார்ந்து இருக்கிற வாட்சி காரு குறுக்க அந்த காரின் மீது மோதி விட்டது சிசிடிவி புட்டேஜ் எல்லாம் இது சம்பவம் நடக்குது வெள்ளிக்கிழமை காலையில ஒரு சுமார் ஒரு பத்து மணிக்கு நடக்குது இந்த கார்ல பயணிக்கிற ஒரு முஸ்லீம் தன்னுடைய குழந்தை மருத்துவமனைக்காக வேண்டி சென்று கொண்டிருக்கிறார் நிதானமாகத்தான் கார் வருகிறது குறுக்கு சார்ந்த ஒரு கார் பார்ச்சுனர் வேகமா வந்து இந்த முன்பகுதியில் முட்டி கொண்டு தள்ளி போய் நிற்கிறது இந்த காரும் நிற்கிறது அங்கிருந்து வர்றாங்க பேசுறாங்க எங்க காரை இடிச்சுக்கிட்டே காசு தான் கேட்கிறாங்க ஒரு வழியாக ஓ மேல்தான் கூட்டுறோம் ஏன் தான் கூட்டுறோம்னு அந்த முஸ்லிம் குடும்பத்திடம் இருந்து இரண்டாயிரம் ரூபாயை வாங்கி விட்டு சென்று பத்து மணிக்கு நடந்த சம்பவம் ஒரு பதினோரு மணிக்குள் முடிந்து விட்டது திடீர்னு ஒன்றரை மணிக்கு மதுரை ஆதிடம் அறிவிப்பு கொடுக்கிறார்

தாடி வச்சுக்கிட்டு இருந்தாங்க ஏன் கொள்ள சதி பண்ணி இருக்கிறாங்க தொப்பி தாடி பேரிக்காடை எல்லாம் உடைச்சிட்டு தான் வந்தாங்க நிக்கவே இல்லை சிசிடிவி புட்டேஜ்ல ஆதாரம் இருக்கிறது எடுத்தார்கள் சென்று விட்டார்கள் நிற்கவே இல்லை அவர்கள் பயங்கரவாதிகளாக இருக்க கூடும் பேட்டி கொடுக்கிறாங்க எப்பேற்பட்ட மத வெறுப்பு இதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார் எப்படிப்பட்ட வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள்